வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயிலும் இந்திய மாணவர்கள் எண்ணிக்கை 4 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு சரிந்துள்ளது. கனடா, அமெரிக்கா, இங்கிலாந்து சென்று படிக்கும் இந்திய மாணவர்கள் எண்ணிக்கை கணிசமான அளவில் குறைந்துவிட்டது. கனடா சென்று படிப்போரின் எண்ணிக்கை 2.78 லட்சத்திலிருந்து 1.89 லட்சமாக குறைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் NDA கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி கிடையாது என்று அதிமுக MP Thambidurai தெரிவித்தார். சென்னையில் பேட்டியளித்த அவர், 2006 போல யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காவிட்டாலும் கூட அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்றார். 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு இல்லை என்றும் தம்பிதுரை கூறியுள்ளார். சென்னை அருகே சிறுசேரியில் சிபி நிறுவன தரவு மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் சிறுசேரி சிப்காட் தொழில்நுட்ப பூங்காவில் 1882 கோடி ரூபாயில் சிபி நிறுவன தரவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தரவு மையத்தால் 1000 பேருக்கு நேரடி வேலைவாய்ப்பு கிடைக்கும். இந்து மத நம்பிக்கைகளை அவமானப்படுத்துவது இனியும் தொடர்ந்தால் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கருணாநிதியின் நினைவிடத்தை கோயில் கோபுரம் போன்று அலங்கரித்து தொழில் போட்டியில் அமைச்சர் சேகர்பாபு வரம்பு மீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என கண்டனம் தெரிவித்துள்ளார். கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர்கள் என்று கூறிக்கொள்ளும் திமுகவினர் காலாகாலமாக இந்து சமய மக்கள் நம்பிக்கைகளை புண்படுத்துவதையே தொழிலாக கொண்டிருக்கிறார்கள் என குற்றம் சாட்டியுள்ளார். நாத்திகம் என்ற பெயரில் நாடகமாடி இந்து மத நம்பிக்கைகளை அவமானப்படுத்துவது இனியும் தொடர்ந்தால் மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என அண்ணாமலை கூறியுள்ளார். தேசிய கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான தேர்வில் நடந்த குளறுபடிகள் குறித்து விசாரணை நடத்த ஆணையிட வேண்டும் என பாமக செயல் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த பிரச்சனையில் தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட்டு தேசிய கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான தேர்வில் நடந்த குளறுபடிகள் குறித்து விசாரணை நடத்த ஆணையிட்டு ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ள தேர்ச்சி பட்டியலை ரத்து செய்துவிட்டு புதிய பட்டியல் தயாரித்து வெளியிட வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். நெல்லை தேசிய நெடுஞ்சாலையில் 55,500 சதுர அடியில் 33 கோடி ரூபாய் செலவில் பொருணை அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட தொல்லியல் துறை கொள்கை விளக்க குறிப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம் 22 கோடியே 10 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்றும் 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நொய்யல் அருங்காட்சியக கட்டடம் மற்றும் முகப்பு வடிவமைப்பு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கொள்கை விளக்க குறிப்பில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட அதிரடி நடவடிக்கையில் 22 நக்சல்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பீஜப்பூர் மாவட்டத்தின் டெக்மெட்லா கிராமத்தில் உள்ள வனப்பகுதியில் CRPF cobra பிரிவினரும் அம்மாநில காவல்துறையினரும் இணைந்து மேற்கொண்ட ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 840 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் 71,360 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் 150 ரூபாய் அதிகரித்து 8,920 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையில் மாற்றமின்றி கிராமுக்கு 110 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,10,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. IPL cricket போட்டித் தொடரில் மும்பை ஹைதராபாத் அணிகள் இன்று மோதுகின்றன. மும்பையில் இரவு 7:30 மணிக்கு தொடங்கும் இப்போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி ஹைதராபாத் சன்ரைசர்ஸ் அணியை எதிர்கொள்கிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற போட்டியில் ராஜஸ்தான் அணியை சூப்பர் ஓவரில் தோற்கடித்து தில்லி அணி அபாரமாக வெற்றி பெற்றது.